அடிக்கிற வெயிலுக்கு நல்லா எண்ணெயை வை மக்கா, இல்லைன்னா மொத்த முடியும் கொட்டி போயிடும் தலையில. தினைக்கும் காலையில தலையில எண்ணெய் வச்சுட்டு தாம்மா போறேன். ஆமாடா தங்கம், காலையில மட்டும் வெய்யி, சாயந்தரத்தெல்லாம் வைக்காத. ஏன்னா சாயந்தரத்தில் செம்மையாக பனி பெய்யுது. எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் அடிக்குதோ அவளுக்கு அவ்வளோ மழை மாதிரி போயிடுது பனி. இன்னும் ஒரு மாதம் வரையும் அப்படிதான் இருக்கும். சாயந்தரத்தில் எண்ணெய் வச்சேன்னா தலையில தலைவலி தான் வரும் பட்டுன்னு தூங்குனா. அதனால காலையில ஒரு வேளை மட்டும் நல்லா வை என்ன. சரிம்மா. நம்ம அக்கா முடியை பார்த்து கண்ணு வைக்காத ஆளே கிடையாது. மா மா போதும்மா, என் கிளாஸ் பசங்க கூட கேட்குறாங்க, எனக்கு மட்டும் முடியே வளர மாட்டேங்குது, உனக்கு மட்டும் எப்படி வளருதுன்னு கேட்குறாங்கம்மா. ஆனால் அவங்களாம் நான் எப்படி பின்னி போட்டுட்டு போகிறேன் தலையை, அவங்களாம் பின்னவே மாட்டாங்கம்மா, அப்படியே ஃப்ரீ ஹேராக விட்டு வந்துடுவாங்கம்மா. இந்த காலத்தில் பிள்ளைங்க எல்லாம் இப்படி தான் இருக்குது, ஃப்ரீ ஹேரை விட்டுன்னு சுற்றி நிற்குதுங்க. நம்ம எண்ணெயை வச்சு தலையை வாரி கொண்டையை போட்டால் முடியெல்லாம் நல்லா இருக்கும். அடிக்கிற வெயில் என்ன கொஞ்சமாவா காயுது? தின தினைக்கு ஒரு வாட்டி எண்ணெய் வச்சா கூட முடியெல்லாம் ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு போகுது. அப்புறம் எங்கே இருந்து முடி வரும் தலையில்? நம்ம பார்த்து பார்த்து முடியை தலையில் எண்ணெய் வச்சு வச்சு கொண்டை போடுறோம், நம்மளுக்கே முடி கொட்டினே இருக்கு. எப்போ பார்த்தாலும் தலையை குச்சிட்டு ஃப்ரீ ஹேரை விட்டுன்னு இருந்தால் எங்கேருந்து முடி வளரும்? அது புரியாத எனக்கு மட்டும் முடியெல்லாம் கொட்டுது, முடி வளரல, உனக்கு மட்டும் எப்படி வளருதுன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது? ஆமாம்மா, நீ சொல்கிறதும் கரெக்ட் தாம்மா. என்ன கூட சொல்கிறாங்க, நீயும் ஃப்ரீ ஹேரை விட்டுன்னு வா, உனக்கு நிறைய முடி இருக்குல்ல, நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அதெல்லாம் பிடிக்கலம்மா, இந்த மாதிரி குடும்பியை பின்னி போட்டால் தான் பிடிக்குதுமா.
ஆமா பூமாரி, தலையை விரிச்சு போட்டுன்னு போனேன்னு வச்சுக்கோ, உன்னை பார்த்து யாருன்னா பயந்துருவாங்க பேயின்னு நினச்சி. நீ தலையை பின்னி போடும்போது யாருக்கு நல்லதோ இல்லையோ, உனக்கு எதிரில் வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பாருங்கம்மா எப்படி சொல்கிறான் இவன். என்னடா கொழுப்பா உனக்கு? என் பிள்ளை எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக முடி முடியை பின்னி போட்டுட்டு இருக்கு. உன் தலையில் பாரு முடிய நேரம் கூட மாறி போச்சு, எண்ணெயை வைக்காத. எப்போ பார்த்தாலும் தலைக்கு குளிச்சுட்டு ஊரு பட்ட சுண்டுக்குது அந்த தலையில். வந்து உட்காருவா, எண்ணெயை வைக்கிறேன்.
வேணா வேணா, நீ இப்போதான் சொல்லியிருந்த உன் பொண்ணு கிட்ட சாயந்தரத்துல எண்ணெயை வச்சா தலைக்கு தலை வலிக்கும், சாயந்தரம் வைக்க கூடாது, காலையில மட்டும்தான் வைக்கணும்ட்டு என்ன மட்டும் கூப்பிடுற, அப்ப எனக்கு மட்டும் தலை வலிக்காதா?
ஏய், அவ தலையில எவ்வளோ முடி இருக்குது, அதனால சொன்ன. உன் தலையில இருக்குது நாலு முடி, அந்த நாலு முடியில எண்ணெயை வச்ச உடனே போய் விளையாட்டு வருவன்ட்டு ஒரு ஊர் போய் சுற்றிட்டு வரும். அதுக்குள்ள அந்த எண்ணெய் காஞ்சிரும். அதெல்லாம் ஒன்றாவது வா.
மா நீங்க வேற கம்முன்னு இருங்க, இந்த முடியவே அடிக்கடிக்கு வெட்ட வேண்டியதாகுது. கொஞ்சம் பர்சனாலிட்டி நல்லா வரும்போது ஸ்கூல்ல கூப்பிட்டு முடிய வெட்டி விட்டுறாங்க. ஒரே கடுப்பா இருக்குது. போமா நீ வேற, நான் போய் விளையாட்டு வரேன்.
என்னடா ஸ்கூலில் முடி வெட்டுறாங்களா? எப்பத்துலேருந்து இதெல்லாம்?
அப்படி இல்லை பூமாரி, முடி கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட இந்த பிடி சார் கூப்பிட்டுறாரு. என்னடா குடுமி போட்டு விட்டா நாளைக்கு முடிய வெட்டின்னு வரலன்னு வச்சுக்கோ, நானே கத்திரியை தானே கட் பண்ணிடுவேன்றாரு. அப்புறம் அங்கே கட் பண்ணாருன்னு வச்சுக்கோ, ஸ்கூலில் வர பிள்ளைங்க எல்லாம் என்னை பார்த்து தான் சிரிக்கும். அதனால அவருக்கு பயந்து தான் முடிய வெட்டுறேன். அதை சொல்றதுக்கு தான் அப்படி சொல்லிட்டேன் போ.
ஆமாம் ஆமாம், வீட்டில் அம்மா அப்பா சொன்னால் கேட்காதவங்க ஸ்கூலில் போய் கேட்கணும். ஏன்னா அவங்க சொல்லியும் கேட்கலன்னா நாலு நவுத்துவாங்கன்னு பயம்.
ஏமா நீ என்ன வேணா சொல்லு, ஆனா இப்படி மட்டும் சொல்லாத. உன்கிட்ட வாங்குற அடியை விட அவங்க கிட்ட வாங்குற அடி கம்மி தான் தெரியுமா?
அப்படியா சதீஷே? சரி சரி, இப்போ எங்கே கிளம்பிட்ட?
என்னம்மா தெரியாத மாதிரி கேட்கற? எப்பயும் ஒன் ஹவர் போய் விளையாட்டு வந்து தானே படிப்பேன்.
ஒன் ஹவர் விளையாட்டு வந்து எவ்வளோ நேரம் தான் படிக்கிற? ரெண்டு ஹவர் நான் படிக்கிறே இல்லையா?
நம்ம படிக்கிறதே ஒரு மணி நேரம் கூட முழுசா படிக்க மாட்டேன். இந்த அம்மா ரெண்டு ஹவர் படிக்கிறேன்னு கேக்குதே. இந்த பூமாரி போட்டு கொடுத்துருவா பிள்ளைங்க. மா படிச்சுந்தாம்மா இருக்கிறேன்.
என்னத்த படிக்கிறியா போ. என்ன பூமாரி எவ்வளோ நேரம் தான் படிக்கிறான் அவன்?
பூமாரி பூமாரி ப்ளீஸ் பூமாரி, என் தங்க அக்கா செல்லக்கால சொல்லாத பூமாரி.
சொல்லலாமா வேணாவா? வேணாம், கொஞ்ச நேரம் படிக்கிறானே அதுவே அதிசயம்தான். அவனை மிரட்டி மிரட்டி இப்படி அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு படிக்க வைக்க வேண்டியதுதான். இவனை பற்றி சொல்லி ஏன் அம்மாவை டென்ஷன் பண்ணி விடணும். என்னடி கேட்டுட்டு இருக்க? வாயை கம்முன்னு மூடிட்டு இருக்க.
படிக்கிறம்மா, அதாம்மா அக்கா சொல்லலை எதுவும். மௌனம் சம்மதம்னு தெரியாதா உனக்கு?
படிக்கிறாமா படிக்கிறாமா, எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிக்கிறான், அவ்வளோதாம்மா. இப்போ ஹோம்ஒர்க் முடிக்கிறதோட சரி, படிக்கிறது கிடையாது.
பூமாரி டெஸ்ட்டுக்கெல்லாம் படிச்சு ஒப்பிக்கிறேனே அதெல்லாம் சொல்லலாம், ஹோம்ஒர்க் மட்டும் முடிக்கிறேன்னு சொல்ற அம்மா என்ன நினைப்பாங்க என்னை பத்தி?
ஆமாம்மா ஆமாம்மா, அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிடுறான். கூடவே டெஸ்ட் எதுனா சொன்னால் படித்து ஒப்பிக்கிறாமா என்கிட்ட.
இவ பாரு, ஒண்ணு முழுசா கோத்து விடுவாங்க, இல்ல கோத்து விடாத இருப்பாங்க. பாதிக்கு பாதி கோத்து விட்டு பாதி கோத்து விடாத இருக்கிற. அப்புறம் என்ன அக்காவோ தெரியல, இவளுக்கு போய் இவ்வளோ ஐஸ் வச்சுமே.
அன்னன்னைக்கு குடிக்கிறதா அன்னன்னைக்கு படிக்கிறதோட சரி, முன்னா நாள் படிச்சதையும் சேர்த்து படி, அப்போ தான் மறக்காத இருக்கும். அப்புறம் மறந்துது படிக்கிறதுலாம் நான் தான் நான் படிக்கிறதே இல்லைன்ட்டு இன்னொரு வாட்டி வாயிலேருந்து வரக்கூடாது என்ன?
சரிம்மா நான் படிச்சு இந்த மாதிரி இருக்கிறேன், நீ வேணா பூமாரி கிட்ட கேளுமா, நான் போய் கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்து அப்புறம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுமா, அப்புறம் உட்காந்து படிக்கிறேம்மா.
என்னத்தை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரையோ? ஓடி ஆடி விளையாடி இருக்கிற எனர்ஜி எல்லாம் கம்மியான மாதிரி என்ன உட்காந்து படிக்கிறே ஒன்றும் தெரியல. போ போய் கடகடன்னு வரணும். கரெக்டாக ஒன் ஹவருக்கு அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சுன்னா கூட வெளுத்துருவேன் சொல்லிட்டேன்.
சரிம்மா, குடுகுடுன்னு போய் குடுகுடுன்னு ஓடியாந்துடுறேம்மா.
விளையாட்டுன்னதை எப்படி ஓடுறான் பாரு. தம்பி இல்லைம்மா நீ தான் பார்த்துக்கணும், ஒழுங்காக படிக்கிறானா இல்லையான்னு சொல்லி, இல்லைன்னா நாளைக்கு போடுறேன். படிக்காத தூங்க விடக்கூடாது அவனை டெய்லியும். சரிம்மா சரிம்மா, இப்போல்லாம் ஃபஸ்ட்டு படிச்சுன்னு இருந்தான், இப்போல்லாம் ஒப்பிக்க சொல்கிறேன் படித்து, அதனால படிச்சுருந்த மாதிரி இருக்கிறான். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுற அந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கக்கூடாது, நல்லா படிச்சு பெரிய ஆளாக வரணும் என்ன? ஆ சரிம்மா. ஹாய் ஹாய், உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அது என்னென்னா, நம்ம அம்மா அப்பா நம்மளை எது திட்டினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும். ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நம்மள நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு கோவம் வந்தால் வாயை மூடிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு கூட கூட பேசினா சண்டை தான் பெருசாகும். அப்புறம் அவங்க அடிக்கிறதை தான் நம்ம வாங்கணும். அதனால் அம்மா அப்பாவை நம்ம எப்போவும் நல்லா பார்த்துக்கணும். அம்மா அப்பா திட்டுறாங்களேன்ட்டு நம்ம அவங்கள திருப்பி திட்டுனா அவங்க கிட்டேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அடிதான் கிடைக்கும். ஓகே, எல்லாரும் அம்மா அப்பாவை மதிச்சு இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
மேடம், உங்களுக்கு இந்த அவார்ட் கிடைக்கிறத பற்றி நீங்கள் எதுனா சொல்ல விரும்புகிறீங்களா?
யா யா
இப்போ நீங்களே உங்களோட ரசிகருக்கு எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
இந்த அவார்டு எனக்கு கிடைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க நானும் என்னோட விடாமுயற்சியும் தான் காரணம். அதனால் எப்போவுமே எல்லாரும் தோல்வியை கண்டு பயப்படாமல் வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்க. அப்போ தான் உங்களால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
Madam, the small gift for you.
Thank you, thank you so much. அப்புறம் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் யாரையானா அழிக்கணும்னு நினச்சி வாழாதீங்க. நம்ம நல்லா அவங்களுக்கு எதிரில் முன்னேறணும்னு நினச்சி வாழுங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களோட விடாமுயற்சிக்கும் நிலையான உண்மையான வெற்றி கிடைக்கும். அதனால் நம்ம யாரையும் பழி வாங்கணும்னு நினச்சி வாழக்கூடாது. அவங்களுக்கு எதிராக நம்ம வாழ்ந்து அவங்கள பழி வாங்குறது தான் உண்மையான வெற்றி. அதை புரிஞ்சு வாழுங்க. பாய் பாய். பொறுமையா பொறுமையா ஒருத்தர் ஒருத்தராக வாங்க. ஏன் சண்டை போடுறீங்க? சண்டை போடாதீங்க, எல்லாருக்கும் கிடைக்கும்.
என்ன இவ இப்போ போய் இப்படி தூங்கிட்டு இருக்கா? கீழே அம்மா கத்திட்டு இருக்காங்க. பாத்ரூம்ல இருக்க எனக்கே கேட்குது, இவளுக்கா கேட்கல? இந்த அளவுக்கு தூங்குறாளே இப்போ போய்.
இருங்க இருங்க, ஒருத்தர் ஒருத்தராக வாங்க, எல்லாருக்கும் ஆட்டோகிராஃப் கிடைக்கும். பொறுமையாக எல்லாருக்கும் போட்டுட்டு தான் போவேன். சண்டை போடாத லைனில் வாங்க பேசாம.
என்ன இவ எப்பவும் நைட்டு தூங்கும் போது தான் வளருவா, இப்போவே ஆரம்பிச்சிட்டா போலவே.
என்ன என்னோட ஆட்டோகிராஃபை ஃப்ரேம் போட்டு உங்கள் வீட்டில் மாட்ட போறீங்களா? ஓகே ஓகே, டேமேஜ் ஆகாத நல்ல இடத்துலேயே மாட்டி வைங்க.
சோனி சோனி,
என்ன இது, நம்ம மட்டும்தான் இருக்கோம் இங்கே. சத்யா குரல் இங்கேருந்து கேட்குதே. அது சரி, நம்மளோட ரசிகர்களுக்கு நம்ம ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்கலாம். அவ கூப்பிட்டா நம்மளுக்கு என்ன?
என்ன இவ என்ன கனவு காண்றான்னு தெரியலையே. ஆட்டோகிராஃபர் பிரேம் போட்டு மாட்டுறாங்களா? அதை அட அரக்கிருக்கி ஏந்திரு சோனி, அம்மா கொம்பு எடுத்துன்னு வருவாங்க இப்போ வரலையானா. சோனி சோனி சோனி, அம்மா வராங்க, கொம்பு எடுத்துன்னு வராங்க சோனி.
சத்யா சத்யா காப்பாத்து அக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, அம்மா வந்து காப்பாத்துக்கா.
என்ன சோனி, ஃபர்ஸ்ட் அரைக்கிருக்கியா இருந்த இப்போ முழுக்கிருக்கியா மாறிட்ட போலவே.
அம்மா வராங்களா சொல்லு, நான் போய் எங்கன்னா ஒழிஞ்சிக்கிறேன். அம்மா வந்தால் வெளுத்துருவாங்க.
அம்மாவும் வரல ஆட்டுக்குட்டியும் வரல, சும்மா தான் சொன்னேன். என்ன கனவு சோனி?
அம்மா நான் முதல்ல எங்கே இருக்கேன்? நான் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தேன்? நான் ஒரு ஸ்டே பெரிய ஸ்டேஜிலலாம் இருந்தேன், இங்கே எப்படி வந்தேன்? முதல்ல என்ன வீடு இதனால எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? என்ன குட்டியூண்டு பெட்டை போட்டு வச்சிருக்கீங்க?
நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியாது சோனி, அம்மாவுக்கு தெரியும். நான் போய் அம்மாவை கூட்டின்னு வரேன், அம்மாவுக்கு தெரியும் நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு. இப்போ அம்மா வந்து சொல்லுவாங்க பாரு.
சத்யா சத்யா ப்ளீஸ், எனக்கு எவ்வளோ கனவு வந்து தெரியுமா? எவ்வளோ பெரிய கனவு தெரியுமா? வந்து ஏன் எழுப்புன நீ? அவார்ட் வாங்க போகிற நேரத்தில் வந்து எழுப்பிட்டியே.
என்ன சோனி, என்ன அவார்டு?
ஒழுங்காக போயிடு. எழுப்புறதையும் எழுப்பிட்டு என்ன அவார்டுன்னு கேட்குறியா? ஓடிடு. நான் எவ்வளோ மோட்டிவேஷனாக ஸ்பீச் கொடுத்தேன் தெரியுமா எல்லாருக்கும்? அப்படியே கிளாப்ஸ் அள்ளிச்சு நல்ல கனவுல வந்து கலைச்சி விட்டப்போ.
அப்புறம் சோனி, அம்மா எவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தாங்க தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே போலன்னா சம்மடி வாங்குவேன், இல்லைன்னா அம்மாவே மேலே ஏறி வருவாங்க. கனவு கலைஞ்சிருச்சாமே. கனவுல வாழணும்னு நினைக்காத, நிஜத்தில் அந்த மாதிரி வாழணும்னு நினை. ஒழுங்கா வா, அம்மா கூப்பிட்றாங்க, கீழே போகலாம்.
என்ன இவன் நம்ம எல்லாருக்கும் ஸ்பீச் கொடுத்தா இவன் நம்மளுக்கே ஸ்பீச் கொடுத்துட்டு போகிறாளே.
அது சரி, இப்போ நம்ம கீழே போகலன்னா பொம்மி நம்மளை வந்து ஃபியூஸ் பிடுங்கிடுவான். ஸ்பீச்சை பற்றி யோசிச்சு ஃபியூஸ் போயிட்டு போகிறோம். அப்புறம் குடுகுடுன்னு ஓடிடணும். சே, கனியை ரொம்ப போட்டு அடிச்சிட்டாங்க அம்மா. பார்க்கவே எனக்கே பாவமாக இருந்துச்சு. பாவம், ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தா. திரும்பி போகிற வரையும் அழுதுட்டு இருக்க போகிறா. நம்ம லஞ்ச் பேக் எடுத்துன்னு போய் கொடுத்தாதான் அம்மா அமைதியாக இருப்பாங்க. இல்லைன்னா திட்டிகிட்டே இருப்பாங்க. நம்ம எப்படின்னா போய் ஸ்கூலில் வாங்கி வந்து கொடுத்துடலாம். பாவம், இல்லைன்னா மறுபடியும் அடித்தாலும் அடிப்பாங்க அம்மா. நம்ம மட்டும் போனால் போர் அடிக்கும். இந்த சதீஷ் பையனையும் ஃபோன் பண்ணி கூப்பிடலாம். அவன் எப்படி இருந்தாலும் விளையாட வந்திருப்பான்.
என்ன இந்த அஜய் பையன் விளையாட இங்க வர வரேன்னா ஒருத்தனையும் ஆளை காணுமே. இனிமேல் தான் வருவானுங்க போல. அம்மா கொடுத்துக்கிற ஒன் ஹவர்ல விளையாட்டு போலான்னு பார்த்தா ஃபோனை பண்ணின்னு இருக்கிறான் பாரு. சரி எட்டு பேசுவோம், நான் தான் கேட்கலாம்.
என்னதான் பண்ணுறான்னு தெரியலையே, ரிங் போது எடுக்க மாட்டேன்றானே. எத்துட்டான் போல. டேய் டேய் எங்கடா வர?
டேய், நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீ கேட்காத.
டேய் இல்லைடா, ஒரு விஷயமா தான் கேட்குறேன், எங்கே இருக்க சொல்லு.
என்ன விஷயமா? எங்க விளையாடவா நீங்களும் அங்கே தான் இருக்கிறேன். ஐஸ்கிரீம் கடையான வந்து நில்லுங்கடா, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு விளையாடலாம். நீங்க எங்கள் அம்மா கொடுத்துக்கிட்டே ஒரு ஹவர், அந்த ஒரு ஹவரில் நீங்கள் வரத்துக்கே ஒரு ஹவர் ஆயிரம் போயிடா. எங்கடா விளையாடுறது நம்ம?
அங்கே தான் இருக்கியா? சரி சரி, அங்கேயே நில்லு, நானும் வரேன். எங்கள் தங்கச்சி லஞ்ச் பேக்கை ஸ்கூல்லேயே விட்டு வந்துட்டாளாடா. எங்கள் அம்மா போட்டு செம்மடியாக வச்சிட்டாங்க. சரி அதை போய் வாங்கி வந்து கொடுத்துட்டு அப்புறம் விளையாடலாண்ணே.
டேய், லஞ்ச் பேக்கை எடுத்துன்னு போய் ஸ்கூல்லேருந்து வாங்கின்னு போய் வீட்டில் குடிச்சிட்டு வரத்துக்கே ஒரு ஹவர் முடிஞ்சிருமேடா. டேய், நடா என்ன வெறுப்பேத்தினுங்கிற நீ வேற, விளையாட்டு கிடையாது இன்னைக்கு அப்போ.
ஏய் வாடா, பாவம் செம்மடியாக வச்சிட்டாங்கடா. இப்போ எத்தனை போய் கொடுக்கலன்னா இன்னும் நாள் போடுவாங்க. பாவமாக இருந்துச்சுடா பார்க்கறதுக்கு. அதனால தான் நானே கொடுக்க வேணாம் தான் நினச்சேன். சரி நானே போய் ஏத்தாந்துடுறேம்மான்னு. அதனால தான் கம்முனுக்குறாங்க. இல்லைன்னா போட்டு அடிப்பாங்கடா மறுபடியும்.
இல்லை உன்னையும் அப்படியே ரொம்ப பாசம் மழை பொழியிறியே, என்ன அதிசயம் தெரியலையே. ஏன் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் முழுசாக சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் ஏத்தாரு தெரியாதாம்மா வீட்டுக்கு? அச்சதில் எந்த தப்பும் இல்லை. சரி வா, ஏதோ உனக்காக வரேன். சரி போயிட்டு வரலாம் வா. அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன், இங்கே வரலைன்னா நான் கிளம்பி போயிடுவேன்டா வீட்டுக்கு.
சரி சரிடா, நான் கடகடன்னு வந்துடுறேன். இருடா, குடுகுடுன்னு ஓடியாடுறேன்டா.
என்ன இவன் வேற வெறுப்பேத்துறான், இன்னும் ஆளை காணோம், எப்போதான் வருவான்னு தெரியலையே.
என்னடா போலாமா?
என்னடா இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? பொறுமையாக தான் வரது தானே, ஏன்னா ஓடியாடுற?
இல்லைடா, நீ தானே சொன்ன, அதனால தான் வந்தேன். சரி சரி வா, கடகடன்னு போய் குத்துட்டு உங்கள் அம்மா வேறு ஒன் ஹவர் தான் குத்துக்கிறாங்கன்ற. கடகடன்னு எதனா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு விளையாட்டு போகலாம் வா.
ஏய், லஞ்ச் பேக் வாங்கி வந்துடலாம், விளையாட்டு போகும்போது எடுத்துன்னு போ வீட்டுக்குன்னு.
சரிடா சரிடா வாடா, நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசிட்டு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்கள் வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோவோட கண்டினியூ பார்க்கணும்னு விரும்புனீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் ஸ்டோரியை பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா பிளேலிஸ்ட்டுக்கு போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ தினம் தினைக்கும் நாலு மணிக்கெலாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு எங்கள் வீடியோவை பார்க்க மறக்காதீங்க. மிஸ் பண்ணாத வீடியோவை பாருங்கள். பாய் பாய்.